என் தம்பி கேட்கிறான், ஐயோ சமூக நல காடுகள் என்று சொல்றீங்களே, சமூக நல கேடுகளை சமூக நல காடுகள் என்று நட்டு வளர்த்தார்கள். உனக்கு தெரியுமா என் உடன் பிறந்தவர்களே, இந்த நிலமெங்கும் உலகத்தின் தலை சிறந்த சுவையுள்ள ஆரஞ்சு பழங்கள் விளைந்த காடு இது. வேல்ஸ் சொல்றா, என் பாட்டை மருதுபாண்டி பெரிய மருது எனக்கு ஒரு ஆரஞ்சு பழத்தை கொடுத்தாரு, அவங்க இதுல விளைஞ்சதுன்ட்டு. அப்படி சுவையான ஆரஞ்சு பழத்தை நான் சாப்பிட்டதே இல்லைங்கிறார். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி என் பாட்டை ஆரஞ்சு மரத்தை ஆரஞ்சு பழத்தை விளைய வச்சு ஏற்றுமதி செஞ்சிருக்கான். இன்னைக்கு என் வீட்டை சுற்றி ஒரு வேலிக்கருவ முள்ளா இருக்கு. இருநூறு ஆண்டுல என்னடா பண்ணி தொலைச்சிங்க? இப்ப திருப்பி அவன் பேரை வந்து தூக்கி எல்லாத்தையும் வீசணும். போர்க்கால நடவடிக்கையில் வெட்டி வீசுவேன் இந்த சீம கருவேலையை, இந்த தைல மரங்கள். காகிதத்தின் பயன்பாட்டை குறையிடா. இன்னைக்கு தான் பூரா அலைபேசியில போற. எங்க அப்பா நம்மாழ்வார் சொல்றாங்க, ஒரு கிலோ இந்த பாருங்க, ஒரு அடி உயரம், இதுல இருந்து ஒரு அடி உயரம் செய்தித்தாள் நீங்க படிக்கிறீங்கல்ல, தினத்தந்தி, இந்த இந்த மாதிரி செய்தித்தாள்கள் படிக்கிறீங்களா, தினமணி, இந்த செய்தித்தாள்களை ஒரு அடி உயரம் உள்ள செய்தித்தாள்களை சேமித்து நீங்கள் மறுசுழற்சிக்கு திருப்பி கொடுப்பீர்களே ஆனால் ஏழு அடி உயரமுள்ள ஒரு மரத்தை நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள் என்று சொல்றார். நாங்க மரம் மரம்னு சொல்றது உனக்கெல்லாம் வேடிக்கை இருக்கு என்ன? இருந்தாலும் என்ன மரம் மரம்னு பேச்சுக்கிறேன்னு. கவி பேரரசு வைரமுத்து எழுதிய கவிதைப்படி மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மனிதன் மறந்தான், மரம் மனிதனின் உயிர். மரம் இல்லை என்றால் நீ வாழ முடியாதுல்ல, உலகில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அறிவார்ந்த எனது தமிழ் சமூக மக்களை, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, நாம் மூச்சு காற்றை சுவாசித்து விட்டு நச்சு காற்றை வெளியிடுகிறோம். ஆக்சிஜனை உட்கொண்டு கார்பன் டை ஆக்சைடு கரியமில வாயுவை வெளியிடுகிறோம். இந்த மரங்கள் செடி கொடிகள் எல்லாம் கரியமில வாயுவை நச்சுக்காற்றை சுவாசித்து நற்காற்றை மூச்சு காற்றை ஆக்சிஜனை வெளியிடுகிறது. இந்த இயற்கையின் முரண் இல்லை என்றால் உலகில் நீ இல்லை, நான் இல்லை, எந்த உயிரினமும் இல்லை. சிங்கம், புலி, கரடி, யானை, கொக்கு, குருவி எதுவும் இல்லை, செத்து போயிடும். இப்ப புரியுதா மரம் ஏன்னு? மரமும் நம்மை போல மூச்சுக்காற்றை சுவாசித்து நச்சுக்காற்றை வெளியிட்டால் கரியமில வாயு என்கிற அந்த ஆக்சிஜன், அந்த கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டால் நாம் வாழ முடியாது. மரங்களில் எவ்வளவு வகை இருக்கு? இந்த வேப்ப மரத்தில் இரவில் அதன் கீழே படுக்க கூடாது. காரணம் என்ன? பகலில் ஆக்சிஜனையும் இரவில் கார்பன் டை ஆக்சைடு கரியமில வாயுவையும் இந்த மரம் வெளிப்படுத்தும். அப்ப அது கீழே கட்டில போட்டு பட. தாத்தா பாட்டி அப்பாலாம் சொல்லுவாங்க, வேப்ப மரத்துக்குள்ள ராத்திரியில படுக்காதப்பா, பேய் அடிக்கணும். பேய் அடிக்காது, மூச்சு திணறல் வரும். அப்ப மூச்சு திணறல் வரும், நெஞ்சை யாரோ அழுத்துற மாதிரி இருக்கும். அப்ப நீ என்ன கற்பனை செஞ்சுக்கிற, பேய் ஏறி உட்கார்ந்து குறவலையை பிடிச்சி நெஞ்ச அழுத்துதுன்னு நினைச்சுக்கிற. இந்த இதை சொல்லித்தர நம்ம ஆத்தாள் அப்பனுக்கு அறிவியல் மொழி தெரியல. அது கரியமில வாயு, நச்சுக்காற்று, கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் பிள்ளைகளே, அதனால இரவிலே வேப்ப மரத்து நிழலிலே படுக்காதீர்கள் என்று சொல்ல இந்த அறிவியல் அறிவு அவர்களுக்கு இல்லை. மொத்தமா பேய் அடிச்சிருன்றான்.
ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு மரம் ஆக்சிஜனை வெளியிடுது, மூச்சு காற்றை, உயிர் காற்றை. அது எது? ஆலமரம், அரச மரம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் ஆக்சிஜனையும் நாலு மணி நேரம் ஓசோன் காற்றையும் வெளியிடுகிறது. அது துளசி செடி. துளசியை நீ வீட்டில் வளர்ப்பது பக்திக்கு இல்லை, உன் புத்திக்கு என்பதை புரிந்து இனிமேலாவது வள. தூய காற்றை சுவாசி. நாங்க துளசி செடி புரட்சின்னு எல்லா வீடுகளுக்கும் துளசி கொடுத்தோம், இப்பவும் கொடுப்போம். அவன் ஆயிரம் ரூபா கொடுப்பான், நாங்க அஞ்சு துளசி செடி கொடுக்குறோம். அப்படின்னா என்ன கொடுக்குறோம்? மூச்சை கொடுக்குறோம், உங்களுக்கு உயிரை கொடுக்குறோம். அதை புரிஞ்சுக்கணும். மரம் ஏன் மரம் மரம்னு சொல்லிட்டே இருக்கிறான்ட்டு. இங்கே உன் பாரம்பரிய மரத்தை தம்பி ஹுமாயூன் பேசும்போது திருப்பி திருப்பி சொன்னான், நம்முடைய பாரம்பரிய தொன்ம மரம்னு. வேப்ப மரத்தில் பறவைகள் கூடு கட்டும், ஆலமரம் அரச மரத்தில் கூடு கட்டும். ஏன்? எங்கு உணவு இருக்கோ நல்ல காற்றுக்கோ அங்கே போய் இந்த மரங்கள் இந்த பறவைகள் கூடு கட்டும். பூக்கும் சில மரங்கள் காய்க்காது, காய்க்காத கனிக்காத கனி வராத மரங்கள் பறவைக்கு உணவாகாது. பறவைக்கு உணவாகாத மரத்தில் எப்படி கூடு கட்டும்? நாவர் மரங்கள் கனி தரும், ஆலமரம் அரச மரம் கனி தரும். அதில் பறவைகள் மைனா, சிட்டு, வவ்வால் எல்லாம் காக்க காகை எல்லாம் காக்கமெல்லாம் காகமெல்லாம் சாப்பிடும். சாப்பிட்டது என்ன செய்யும்? அந்த விதையை அந்த இடத்தில் இல்லை, பல மைல் தூரத்திற்கு பறந்து சென்று பூமி எங்கும் விதைகளை தூவும். விதை பரப்பும் தூதுவர்களாக தேவதைகளாக இந்த பறவைகள் பூமியிலே வேலை செய்யும். மலை மேலே இருக்கிற காடுகள் நீ உருவாக்குனதா? நம் பாட்டனா முப்பாட்டனா? இல்லை, அவ்வளவும் பறவைகள் நட்டு உருவாக்கிய மரங்கள். உரம் போட்டவன் யார்? காடுகளிலே வாழுகிற சிங்கம், புலி, கரடி, பாம்பு, தேலு, பூச்சி எல்லாம் உரம் போட்டது யார்? அவன். பிறகு யார்? மரம் தனக்குத்தானே இலைகளை உதுத்து வேர்ல கொட்டினா மக்கி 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 மண்ணாகி அதுவே உரமாயிருச்சு. மழை பெஞ்சா நீர் கடக்குன்னு ஓடாது. ஏன்? அந்த மக்கிய இலையும் தலையும் மண்ணாக இருந்து நீரை உறிஞ்சி அப்படியே வைத்துக் கொள்ளும் வேர்கிட்ட, உடனே ஓட விடாது. தம்பி, இயற்கை ஒரு பேரற்புதம் தம்பி, அதை படிக்கணும். சொல்றான்ல ஒரு அறிஞன், உன் பிள்ளைகளுக்கு எதையும் நீ கற்பிக்க வேண்டியதில்லை, இயற்கையை நேசிக்க கற்றுக்கொடு, அது எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்துருங்கிறான். நீ அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நீ எதை கவனிக்கிற? நீ இத்தனை ஆண்டு காலம் செய்தித்தாளில் படிக்கிறீல்ல, பார்வையற்றவன் சாலை விபத்தில் இறந்தான் எவனாவது சொல்றான்? இத்தனை ஆண்டுகளில் ஏதாவது ஒரு செய்தியில் பார்வையற்றவர்கள் சாலை விபத்தில் இழந்தார்கள் நீ சொல்லிரு. ஏன்? பார்வை இல்லை. ஆனால் அவன் அறிவு கண் கொண்டு அவ்வளவு பொறுப்பாக சாலையை கடக்கிறான், நடக்கிறான் என்று பொருள். பார்வை இருக்கிற நீ பார்வையற்றவனாக வாழ்கிறாய். சீக்கியன் இந்திய நாட்டில் பிச்சை எடுத்தான்னு சொல்றா பாப்போம். அவன் தன்மானம் மிக்கவன்டா. சீக்கியன் பிச்சை எடுத்தான்னு சொல்லு பாப்போம்.
கவனி, அக்கம் பக்கத்துல என்ன நடக்குதுன்னு கவனி. எதையுமே கவனிக்க மாட்ற. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் புள்ள வேர்வை அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்தி நான் மூச்சு அடைக்க பேசிட்டு இறங்கும்போது எல்லாம் பேசுனா Seeman என்ன இருக்கு கையில கொடுத்துட்டு போன்ற. நான் அவ்வளவு நேரம் பேசிட்டு போகும்போது சூப்பரா பேசினேங்கிறேன். ஏன் நல்லா பேசினேன்னு சொல்ல வேண்டியது என்ன? அது சூப்பரா போடணும். இல்லை நல்லா உங்க ஸ்பீச் ஏன் பேச்சுன்னு சொல்ல வேண்டியது என்ன? என்ன என்னைக்கு திருத்துறது, என்னைக்கு திருத்துறது சொல்லுங்க? இந்த கோபத்துல தான்டா பல பேர் தீக்குளிச்சு செத்து போயிட்டான். எப்படியோ போங்கடா கர்மம்னு என் தம்பி முத்துக்குமார், என் தங்கை செங்கொடி, என் தம்பி அப்துல் ரவுப்பு, தம்பி விக்னேஷ் எல்லாம் வெறுப்புல இங்க எரிஞ்ச நெருப்பை உடம்புல கொட்டி செத்துட்டான். உள்ளத்துல எரிஞ்சிச்சு, உடல்ல கொட்டுறான்னு கொட்டி செத்துட்டான். இப்ப அந்த நெருப்பை நாங்க பற்ற வைக்கிறோம். ஒரு இளைய தலைமுறை எழுச்சி கொண்டு புரட்சியாக வெடித்து வரட்டும்னு சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்கிற தேசிய இன உணர்வை முன்னிறுத்தி எழுந்தால் எங்களை வீழ்த்த ஒரு வயலும் கிடையாது. அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி கொண்டு எழுந்தால் எவனும் எதிர் நிற்க முடியாது. நாங்கள் அடிமைப்பட்ட இனம் மட்டுமல்ல, அடிபட்ட புலி எழுந்தால் எந்த கொம்பாதி கொம்பனும் எதிர் நிற்க முடியாது.